அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி தொண்ணூறாவது நாளை அடைந்திருக்கிறது. பல வித்தியாசமான நிகழ்வுகள், அதிர்ச்சியான என்பதை விட வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் தந்து இருக்கிறோம். ஒரு நாள் விடாமல் அதில் வருகிறது. ஒரே ஒரு நாள் இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது நாளில் செய்தி மட்டும்தான் உங்களுக்கு வந்தடைந்திருக்காது. அதிலிருந்து இன்று இரநூத்தி தொண்ணூறாவது நாள் வரைக்கும் வைகறை விஷனில் இருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வீடியோவில் ஒரு முக்கியமான நிகழ்வு. அது நெதன்யாகு என்ற இஸ்ரேலின் பிரதம அமைச்சர் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அவர் செல்வதன் நோக்கம் பைடனை சந்தித்து ஆயுதங்களையும் அதை இதையும் வாங்குவதுதான். நேற்றும் அமெரிக்காவில் அனுப்பப்பட்ட ஆயுதம் மனித இனத்துக்கு எதிராக உபயோகப்படுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களை தாங்கிய ஒரு விமானம் இஸ்ரேலுக்கு வந்திருக்கிறது. இதை அனுப்பி அவரை வரவேற்றது போல தெரிகிறது. ஆனால் அவர் அமெரிக்காவில் யாரை சந்திப்பார் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் பைடனோட உள்ள மீட்டிங் கேன்சல் ஆயிட்டுங்கிறதா இதுவரைக்கும் உள்ள தகவல். அதே போல ஒரு முக்கியமான நிகழ்வு உலக மக்கள் உலக மக்கள் தலைவர்கள் இல்லை, உலக மக்களுடைய மனதை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஆகஸ்ட் ஆறாம் தேதியும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் ஜப்பானில் நடக்க இருக்கக்கூடிய ஹிரோஷிமா நாகசாகி நினைவு நாட்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் நாள் ஹிரோஷிமாவில் குண்டு போட்டது, அணு குண்டுவை போட்டது அமெரிக்கா. அதிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து நாகசாகியில் குண்டுகளை போட்டு மக்களை அழித்தது அமெரிக்கா. உலகத்தில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி லட்சக்கணக்கான மக்களை அழித்த ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது அமெரிக்கா. அதாவது இந்த இது போன்ற இனப்படுகொலைகளின் தலைநகர் தான் வாஷிங்டன். அங்கே இனப்படுகொலைகளை தினமும் செய்து கொண்டிருக்கின்ற நெதன்யாகு போகிறார். ஹிரோஷிமாவில் முதலில் போட்ட போட்ட அன்று தொண்ணூறாயிரம் பேர் இறந்தார்கள். அதன் பிறகு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் இறந்தார்கள். ஹிரோஷிமாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் இன்றையிலிருந்து ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், எழுபத்தைந்து எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் புற்பூண்டுகள் கூட அந்த இடத்தில் முளைக்க முடியவில்லை. மூன்றாவது நாள் போட்ட நாகசாகியில் போட்ட குண்டுகளில் இறந்தவர்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர்.
ஹிரோஷிமாவில் குண்டுகளை போட்டு அந்த குண்டுகளுக்கு என்ன பெயர் வைக்கிறது என்று சொன்னால் அதை மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் என்று சொல்வார்கள். அப்பொழுதுதான் அமெரிக்கா அணு ஆயுதத்தை கையிலே எடுக்கிறது. அது முதலில் சைல்டு பாம்ஸாம், அது கொலை செய்தது ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் பேரை. ரெண்டாவது பிக்மேன் பாம்ஸ் என்று பெயர் வைத்தார்களாம், ஃபேட்மேன் ஃபேட்மேன் பாம்ஸ் என்று பெயர் வைத்து இருக்கிறார்கள் ரெண்டாவது வகை குண்டுகளுக்கு. அது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேரை மொத்தத்தில் கொலை செய்தது. அன்றைக்கு ஒரு லட்சத்தில் இருந்து தொடங்கி அப்படியே நடந்தது. ஜப்பான் இதை வருடந்தோறும் அமெரிக்கா எவ்வளவு பெரிய கோரமுகத்தை கொண்டது என்பதை காட்டுவதற்கும், அதன் பிறகு நாங்கள் ஒரு புற்பூண்டு கூட இல்லாமல் அழிக்கப்பட்ட நிலையிலிருந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளால் எப்படி உலகத்தை மிஞ்சுகின்ற ஒரு பொருளாதாரம், ஒரு நுணுக்கமான முறைகளுக்கு நாங்கள் கடினமாக உழைத்து கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் அழைத்து சொல்வது வழக்கம். இந்த வருடம் அது நடத்துகின்ற இந்த கமாமரேஷன் செலிப்ரேஷன்ஸ் ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹிரோஷிமா நாள் எட்டு பதினைந்துக்கு சரியாக காலை எட்டு பதினைந்துக்கு ஒரு நிமிடம் அவர்களுடைய பாணியில் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு நிகழ்ச்சிகளை தொடங்குவார்கள். அதற்கு இஸ்ரேலை அழைக்கக்கூடாது என்று ஜப்பானில் உள்ள அனைத்து அமைப்புகளும் எல்லா சமூக ஆர்வலர்களும் வீதியிலே இறங்கி போராடி கொண்டு இருக்கிறார்கள். முதலில் இஸ்ரேலை நாங்கள் அழிக்க மாட்டோம் என்று அழைக்க மாட்டோம் என்று சொன்ன ஜப்பான் இப்பொழுது எந்த நெருக்கடியோ தெரியவில்லை, இன்விடேஷனை கொடுத்திருக்கு, நீ அவங்களை இங்கே வரவிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் நித்தமும் இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறது காசாவில். அந்த இனப்படுகொலைகளை செய்தது தவறு, இனி உலகத்தில் இது மாதிரி நடக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற நம்மளுடைய ஜப்பான், அதற்காக விழாவை எடுக்கிற ஜப்பான் இனப்படுகொலைகளை செய்து கொண்டு இருப்பதை இருக்கின்ற நாட்டை அழைக்கக்கூடாது என்பது அவர்களுடைய கோரிக்கை. மிக அழகாக முதலில் ஜப்பான் அழைப்பை விடுக்காத போது இஸ்ரேல் கேட்டது, ஏன் எங்களை வருஷந்தோறும் அழைப்பியல இந்த தடவை அழைக்கல, நீங்கள் காசாவில் இனப்படுகொலை செய்வதை நிறுத்துங்கள், அதையே நாங்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம்னு ஒரு இன்விடேஷனை ஒரு ஒரு அட்வைசரி நோட்டை அனுப்புனாங்க. ஆனால் இப்போ அதை அழைத்திருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா பணத்தை கொடுக்கிறது, ஆயுதத்தை கொடுக்கிறது. இப்பவும் இந்த இனப்படுகொலையை செய்து கொண்டு இருப்பது அமெரிக்கா தான். அதோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ஸை கொடுக்குது. இதையெல்லாம் செய்யக்கூடிய அமெரிக்காவை அழைப்பது, அமெரிக்காவுக்கு அமெரிக்கா பிரதிநிதியாக இருப்பது தான் இஸ்ரேல். ரெண்டு பேருமே இனப்படுகொலையாளர்கள், ரெண்டு பேர் பேருமே நிறவெறி பிடித்தவர்கள். இவர்களை அழைக்க இவர்களை எப்படி ரஷ்யாவை அழைக்கவில்லையோ, பெலாரஸை அழைக்கவில்லையோ, அதே போல இவங்களை அழைக்கக்கூடாது என்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று அதிகமாக படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற அமெரிக்க இஸ்ரேலுக்கும் அழைப்பு இருக்கிறது. அப்போ இன்னைக்கு யாரெல்லாம் நாளைக்கு சந்திக்கிறாங்க என்று சொன்னால், வாஷிங்டன்ல மிகப்பெரிய இனப்படுகொலை முதல் உலகப் போரில் செய்த அப்பாவிகளை கொலை செய்து எல்லாமே சிவிலியன்ஸ் மோஸ்ட்லின்னு சில பத்திரிகைகள் போடுது. ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் பேர், அத்தனை பேருமே அப்பாவி மக்கள். எப்படி இன்றைக்கு காசாவில் நடக்கிற அதே போல், அதே மாதிரி ஹிரோ நாகசாகியில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர். எப்படி இதை ஜப்பான் வந்து மறந்து ம மறைத்து இப்பொழுது அந்த அமெரிக்காவின் பிரதிநிதியை அழைக்கிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை. நூற்றி பதினைந்து நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்தது, ரஷ்யாவுக்கு கொடுக்கல, பெலாரஸுக்கு கொடுக்கல, இந்த ரெண்டு நாட்டையும் பண்ணி அழைக்கல, இந்த ரெண்டு நாட்டையும் கூட அழைக்கலாமே. இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடுகளை எல்லாம் இனப்படுகொலை நடந்த இடத்துக்கு அழைத்து இனப்படுகொலைகளின் நினைவு நாளை கொண்டாடலாம், நிகழ்த்தலாம் என்று சொன்னால் ஏன் இவர்களை முப்பத்தி ஒன்பதாயிரம் பேரை கொலை செய்த இஸ்ரேலை அழைக்கலாம் என்று சொன்னால் ஏன் ரஷ்யாவை அழைக்கக்கூடாது என்ற கோஷத்தோடு அது நடக்கிறது. ஆகவே ஹிரோஷிமா நாகசாகி நாட்களில் உலகத்தை நாசமாக்கிய அமெரிக்காவை எல்லோரும் ஒரு இனப்படுகொலை நாள் என்று நினைவு கூறுவார்கள். அதே போல இப்பொழுது நெத்தன்யாகுவும் அவருடைய அரசையும் அதே பார்வையில் தான் பார்ப்பார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.